10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
திருப்பூரில் சாலையின் நடுவே நின்ற அரசு பேருந்தை பயணிகள் பின்னின்று தள்ளிச் சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்டு ராங்கிப்பாளையம் என்ற பகுதி இருக்கிறது. காங்கேயத்திலிருந்து திருப்பூர் நோக்கி வந்த ஒரு அரசு நகர பேருந்து ராக்கிப்பாளையம் பேருந்து நிறுத்தம் அருகே திடீரென நின்றது. அப்போது அந்த பேருந்தை ஓட்டுநர் மீண்டும் இயக்க முயன்றுள்ளார். ஆனால் அந்த பேருந்து இயங்க முடியாமல் திணறியது. இதைத் தொடர்ந்து பேருந்திற்குள் உட்கார்ந்திருந்த பயணிகள் இறங்கி பேருந்தை தள்ளி இயக்க முயன்றனர். ஆனால் அப்போதும் அந்த அரசு பேருந்து ஸ்டார்ட் ஆகாமல் அடம் பிடித்தது. இதை கண்ட மற்றொரு பேருந்தில் இருந்த மக்களும் இறங்கி பேருந்தை தள்ள உதவினர். ஒரு வழியாக நீண்ட நேரத்திற்கு பிறகு அந்த அரசு பேருந்து இயங்க தொடங்கியது. பின்னர் பயணிகள் அனைவரும் தங்கள் இருக்கைக்கு சென்று உட்கார்ந்தனர். தமிழகத்தின் பல அரசு பேருந்துகளின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக தொடர்ந்து செய்திகள் வரும் நிலையில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. மழைக்காலத்தில் பல அரசு பேருந்துகளின் மேற்கூரையிலிருந்து மழைநீர் அருவி போல் கொட்டும் சம்பவங்களும் நடக்கின்றன. பல இடங்களில் அரசு பேருந்துகள் திடீரென தீப்பிடிப்பதும் பாதி வழியில் டயர்கள் கழன்று ஓடும் சம்பவங்களும் நடக்கின்றன. எனவே தமிழக அரசு புதிய பேருந்துகள் வாங்கப்படும் என பட்ஜெட்டில் அறிவித்த நிலையில் பழைய பேருந்துகளை உடனடியாக தரமுயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.